மதுரையில் இருக்கக்கூடிய பிரபல ஹோட்டலில் அதன் உரிமையாளர் ஹோட்டல் அறையில் ரகசிய கேமரா வைத்து பெண்களை தவறான முறையில் வீடியோ எடுத்து மிரட்டி வந்தது போலீசாரால் கண்டறியப்பட்டுள்ளது. இதன் மூலம் அந்த ஹோட்டலின் உரிமையாளரும் அவரது நண்பர்களும் மதுரை காவல்துறையினரால் இன்று கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த ஹோட்டலின் உரிமையாளர் நந்தகுமார் அமைச்சர் ராஜாங்கத்தின் மகளை திருமணம் செய்யவிருந்த நிலையில் நல்ல வாய்ப்பாக அந்த திருமணம் தடைபட்டதோடு மட்டுமல்லாமல் இச்சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஐயா சேது,
ம் சொல்ல பார்த்தா.
தமிழ்ச்செல்வி எங்க காலேஜுக்கு போயிட்டாளா?
ஆமாம்.
சாப்பிட்டியா சேது?
ஆ ஆ ஐயோ பரவாயில்லையே. ஆ நான் சாப்பிட்டேனா இல்லையான்னு கேட்கறதுக்கு கூட இன்னும் இந்த வீட்டில் ஆள் இருக்காங்களா? அதான் அன்னைக்கு என்ன முடிஞ்சா பொம்பளை தயவு இல்லாமல் இருந்து காட்டுன்னு சொன்னீங்கல்ல. நான் இந்த நிமிஷம் வரைக்கும் நான் யாரு தயவு இல்லாமல் தான் வாழ்ந்து காட்டிட்டு இருக்கேன். அப்படியே என் மேலே ரொம்ப பாசம் இருக்கிற மாதிரி சாப்பிட்டியா இல்லையான்னு ஒன்றும் விசாரிக்கலாம் வேண்டாம்.
ஏன்டா இப்படியெல்லாம் பேசுற? நான் உன் மேல பாசம் வைக்காம வேற யாருப்பா உன் மேல பாசம் வைக்க போறா? ஐயா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்யா.
என்ன
நீயே நல்லா யோசிச்சு பாருப்பா. நம்ம தமிழ்ச்செல்வி இவ்வளவு தூரம் சொந்தமா முயற்சி எடுத்து நாம சம்மந்தம் பண்ணுன அந்த கொடவாணி பைய குடும்பம் எப்படிப்பட்ட அயோக்கியனுங்கிறத நமக்கு காட்டாம இருந்திருந்தா அந்த பயலுக்கும் நம்ம வீட்டு புள்ளைக்கும் நாம கல்யாணத்தை பண்ணி வச்சிருப்போமே. அப்படி மட்டும் நடந்திருந்தா உன் தங்கச்சி வாழ்க்கை என்ன ஆயிருக்குன்னு நீயே நல்லா யோசிச்சு பாரு. இது நடக்கக்கூடாதுன்னு இந்த உண்மையை நிரூபிக்கிறதுக்கு தமிழ்ச்செல்வி எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பா. நம்ம வீட்டு புள்ள கண்மணி மேல அவளுக்கு எம்புட்டு பாசம் இருந்திருந்தா இப்படியெல்லாம் பண்ணியிருப்பா.
அப்பதா இப்ப எதுக்கு நீங்கிட்டு வந்து அவ புராணத்தை பாடிட்டு இருக்க?
மாமா, இந்த அளவுக்கு தமிழ் நம்ம குடும்பத்து மேல பாசமாவும் அக்கறையாவும் இருக்கும்போது உங்களுக்குள்ள இந்த விவாகரத்தெல்லாம் தேவையா சொல்லுங்க? தயவு செஞ்சு நீங்களாச்சும் இந்த விஷயத்துல கொஞ்சம் விட்டு கொடுங்க. தமிழ்ச்செல்வி நம்ம கூடவே இருக்கட்டும் மாமா. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும். அத பார்க்க எனக்கு ஆசையா இருக்கு மாமா.
மலரு, நீயுமா புரியாம பேசிட்டு இருக்க? ஆ? எப்படிமா அவ கூட என்ன சேர்ந்து வாழ சொல்ற? அவளை பத்தி யோசிச்சாலே குழந்தை விஷயத்துல அவ எப்படியெல்லாம் பொய் சொல்லி என்னை ஏமாத்துனாங்கிறது மட்டும்தான் என் ஞாபகத்துல வருது. அப்படி இருக்கிறப்போ சர்வசாதாரணமா அவ கூட சேர்ந்து வாழ சொல்றீங்க.
இன்னும் எத்தனை நாளைக்கு மாமா இந்த ஒரே விஷயத்தையே காரணம் காட்டி இப்படி பேசிட்டு இருக்க போறீங்க?
பேசுவோம் மலரு, சென்ம சென்மத்துக்கு இதை நான் பேசுவேன். என்னைக்கு அவளுக்கு என்கிட்ட மன்னிப்பே கிடையாது.
ஆ?
இதுக்கு மேலையும் அவ கூடலாம் சேர்ந்து வாழ சொல்லாதீங்க.